ஒவ்வொரு இடமிடமாக நாங்கள் கிட்டத்தட்ட 35 வருஷம் எங்களுடைய பொருளாதார கஷ்டங்கள் பல பல கஷ்டங்களை எதிர்நோக்கி எங்களோட பிள்ளைகளை வளர்த்து அவிகளுக்கே இந்த இடங்கள் தெரியாத அளவுக்கு இன்னமும் நாங்கள் இருக்கிறோம். எங்களோட பிள்ளைகளுக்கே எங்கள் இடத்தை காட்டிக்கொள்ள முடியாம இருக்கிறோம். பிள்ளைகள் வளர்ந்து நாங்கள் வந்தால் எங்களோட பிள்ளைகளுக்கே எங்கள் இடம் தெரியாம போயிடும். அந்த நிலைக்கு வந்துட்டுது. இதை கணக்கில் எடுத்து எங்களோட காணிகளை வெகு விரைவில் மக்களிடம் கையளியுங்கள். இதைத்தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு மேலே நாங்கள் என்ன கேட்கறது, என்ன கேட்கறது? அப்படின்னா அந்த மக்கள் எல்லாரும் போய் உங்களோட இந்த காணி அது இருக்கிறதான் விழுந்து சாக வேணும். வேற வேற எங்களுக்கு வழி தெரியாம கிடக்கு, என்ன செய்கிறேன்னு.